மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னை மரியாளின் மன்றாட்டு மாலையில் உள்ள பல்வேறு தலைப்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். அந்த வரிசையில் இரட்சகருடைய மாதாவே என்ற தலைப்பில் உங்களோடு நான் தியானிக்க ஆசைப்படுகிறேன். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 31வது வசனத்தில் கபிரியேல் தூதர் தேவ மாதாவிற்கு மங்கள வார்த்தை சொல்லும் பொழுது, நீர் கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று கூறி சென்றார். இயேசு என்ற எபிரேய சொல்லுக்கு கடவுள் நம்மோடு, இரட்சகர் நம்மோடு என்று பொருள் உரியதாகும். அந்த இரட்சகரை பற்றி நாம் தியானிக்கும் பொழுது, இரட்சகரின் தாய் என்று கூறும் பொழுது, ஏன் அன்னை மரியாளுக்கு இந்த இரட்சகரின் தாய் என்ற பெயர் சூட்டப்பட்டது? ஒரு மரத்தின் கனியை சுவைக்கும் பொழுது அந்த கனியினுடைய சுவையை அந்த மரத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அதே போன்றுதான் கனியாகிய இயேசுவை சுவைக்கும் பொழுது மரமாகிய அன்னை மரியாளினுடைய பல்வேறு பண்பு நலன்களை பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியமாகிறது. அன்று அன்னை மரியாளுக்கு கபிரியேல் வார்த்த தூதர் கூறிய அந்த மங்கள வார்த்தையின் மூலமாக அன்னை மரியாள் இந்த இரட்சகரை இந்த உலகிற்கு ஆம் என்ற ஒற்றை சொல்லின் மூலமாக கொண்டு வந்தார். அந்த கடவுள் இந்த உலகில் உள்ள மக்களின் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் காரணமாக தம் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். அந்த இறைமகன் இந்த மக்களின் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் காரணமாக தன்னுடைய உயிரையுமே நமக்காக தியாகம் செய்து நம்மை பாவ வாழ்விலிருந்து ரட்சிப்பவராக மாறி இரட்சகராக மாறினார். அந்த அன்னை மரியாள் இன்றளவும் இந்த இறைமகன் இயேசுவை இந்த உலகிற்கு ஆம் என்ற சொல்லின் மூலமாக கொண்டு வந்ததன் காரணமாக இவரை இரட்சகரின் தாய் என்று இன்றளவும் போற்றி புகழ்ந்து ஆர்ப்பரித்து வருகிறோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அந்த இரட்சகரின் தாய் அன்னை மரியாளின் மூலமாக அந்த இரட்சகரை சென்றடைய தேவையான அருளையும் ஆசிரையும் மன்றாடுவோம். இரட்சகரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.